வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, அமைச்சர் பொன்முடி வழக்கில் திடீர் திருப்பம், நீதிமன்றம் அதிரடி உத்தரவு, மீண்டும் அமைச்சர் பதவி. அதாவது முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்து தீர்ப்பளித்து உள்ளதால் அவர் மீண்டும் திருக்கோவிலூர் எம்எல்ஏவே ஆகிறாரா என்ற கேள்விக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி கற்பக விநாயகர் அவர்கள் பதிலளித்துள்ளார். திமுக அமைச்சர் பொன்முடி இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் பொன்முடிக்கும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இதனை எதிர்த்து பொன்முடி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். அப்போது நீதிபதிகள் பொன்முடியின் தண்டனையை நிறுத்தி வைத்துவிட்டு உத்தரவிட்டது. அதே போல அவருக்கு அவருடைய மனைவிக்கும் ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்தது. ஏற்கனவே இவர் குற்றவாளியின் என தீர்ப்பு கிடைத்ததுமே பொன்முடியின் எம்எல்ஏ பதவியும் அமைச்சர் பதவியும் பறிபோனது. இந்த நிலையில்தான் அவருடைய திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாகவும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் பொன்முடியின் தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்து உள்ளதால் அவர் மீண்டும் எம்எல்ஏ ஆகிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இது குறித்து ஓய்வு பெற்ற நீதியரசர் கற்பக விநாயகம் கூறுகையில், பொன்முடி வழக்கில் தண்டனையை நிறுத்தி வைத்துள்ளார்கள். ஆனால் அவர் குற்றவாளி என சொல்லப்பட்ட தீர்ப்பை நிறுத்தி வைக்கவில்லை. அவ்வாறு நிறுத்தி வைக்க சட்டத்தில் இடமில்லை என்றும், எனவே தீர்ப்பை நிறுத்தி வைத்தால்தான் அவர் மீண்டும் எம்எல்ஏ ஆகலாம், தண்டனையை நிறுத்தி வைத்தால் அவர் மீண்டும் எம்எல்ஏ ஆக முடியாது என்றும், ராஜீவ்காந்தி, பொன்முடி ஆகியோரின் வழக்கு நடைமுறைகள் வெவ்வேறானவை, எனவே அந்த வழக்குடன் பொன்முடி வழக்கை ஒப்பிட்டு பார்க்க முடியாது என்றும், அவர் மீண்டும் எம்எல்ஏ ஆவார் என்று சொல்ல முடியாது என்று கற்பக விநாயகம் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.